தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன்முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு ராசி அன்பர்கள், ஏழரை சனி முடிஞ்சிருச்சா அப்படிங்கிற டவுட்டு இன்னும் நிறைய பேருக்கு இருக்குது. அவ்வளோ சிக்கல்கள், அவ்வளோ பிரச்சனைகளை அனுபவித்து கொண்டிருக்கீங்க. குரு 6ல் இருக்காரு, ரணரோக ருத்ரஸ்தானத்தில் இருக்காரு. ஸோ இப்போ ஆறாம் அதிபதி திசையோ ஆறாம் அதிபதி திசையோ எட்டாம் அதிபதி திசையோ எட்டாம் அதிபதி புத்தியோ நடந்துச்சு அப்படின்னா இந்த தனுசு ராசிக்காரங்க ரொம்ப மோசமான சுச்சுவேஷனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அது பணம் ரீதியாகவும் சரி, பொருள் ரீதியாகவும் சரி, ஏன் குடும்ப ரீதியாகவே பிரச்சனையை அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள்னு அர்த்தம். இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்க போகுது. இப்போ இதை நம்ம சொல்றதுனால ஒவ்வொரு தனுசு ராசிக்காரங்களும் தனுசு ராசிக்காரங்க தனியாக வாழ்ந்துடாதீங்க, வாழ்க்கையில தவறான முடிவு எடுக்காதீங்க, உங்களுக்கு ஒரு நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவுங்க. இப்போ தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க ரிஷபத்தை மேரேஜ் பண்ணிட்டீங்க, இல்லை கடக ராசிக்காரங்களை மேரேஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை முடிந்து விடாது. எல்லா இடத்துலையுமே உங்க வாழ்க்கையை நிலைநாட்டக்கூடிய ஒரு உன்னத மனிதன் யாரு? நீங்க ஆணாக இருங்க இல்லை பெண்ணாக இருங்க, உங்களுடைய உடல் ரீதியான பிரச்சனையை சரி பண்றது யாரு அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். ரொம்பவே பணிவான குணம் கொண்டவங்க தான் தனுசு ராசி அன்பர்கள். ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல மனசு உடையவங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. காலபுருஷ தத்துவத்தின்படி 9வது ராசி. இப்போ ஒரு தனுசு ராசியை அப்பாவாகவோ தாத்தாவாகவோ குழந்தையாகவோ நமக்கு கிடைச்சா வரும். அவ்வளவு நல்லா பார்த்துப்பாங்க. மனசுல இருக்கிறத வெளிப்படையா பேசக்கூடியவங்க. இவங்க என்னைக்குமே கோவப்படுறாங்கன்னு எடுத்துக்கவே முடியாது. அந்த கோவத்துக்கு பின்னாடி குணம் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஒரு விஷயத்தை நேர்மையா டீல் பண்ணி பிரச்சனையில மாத்திக்கிட்டு அதிகமா குடும்ப பாரத்தை சுமக்கக்கூடியவங்க யாருன்னா இந்த தனுசு ராசிக்காரங்க தான். இந்த வார்த்தையில வடை சுடுறது அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. எந்த ஒரு விஷயத்தையுமே இறங்கி அந்த செயல்ல வேகத்தை காட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தனுசு ராசிக்காரங்க. கொடுக்குற வேலையை தாண்டி எக்ஸ்ட்ராவா வேலை செய்யறதும் இந்த தனுசு ராசிக்காரங்க தான். காரணம் என்னன்னா உண்மை, நீதி, நேர்மை அப்படிங்கிறத அதிகமா ஃபாலோ பண்ணக்கூடியவங்க. ஒரு வேலை செய்யற இடத்துலயே கூட இவ்வளோ உண்மையா இருக்கிறவங்க காதல்ல எவ்வளோ உண்மையா இருப்பாங்க, திருமணத்துல எவ்வளோ உண்மையா இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா தராசுல கூட அவங்களுடைய எடையை கணிக்கவே முடியாது. அவ்வளவு நல்லவங்க. ஆனா அவங்களுக்கு தான் எல்லாமே சோதனையா நடக்கும். நல்ல ஒரு தனுசு ராசியை பார்த்தீங்கன்னா ஒத்தே வராது. ஏன்னா மேட்ச் ஆகாத ஒரு வாழ்க்கை தான் இருக்கும். அந்த வாழ்க்கையே சமுதாயத்துக்காகவும் தன்னை சுத்தி இருக்கவங்களுக்காகவும் தாய் தந்தைங்களுக்காகவும் கடமைக்குன்னு வாழ்ந்து கொண்டு இருப்பாங்க. ஒரு கட்டத்துல பிடிக்கலனாலுமே சரி, வெறுத்து போனாலுமே சரி, அந்த வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. மனசுல ஏக்கமும் அவங்களுக்கு மனசுல ஒரு விதமான ஏக்கமும் தயக்கமும் இருந்தாலுமே கூட விட்டு கொடுத்து போகக்கூடிய மனநிலை உடையவங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. யாருடைய வாழ்க்கையும் தனுசு ராசிக்காரங்களால கெட்டு போச்சு அப்படிங்கிற சரித்திரமே கிடையாது. அன்பால ஏமாறுறவங்களும் தனுசு ராசிக்காரங்க தான். ஆனா தனுசு ராசிக்காரங்க கிட்ட ஒரு பெரிய டிராபேக் என்னன்னா, எல்லா விஷயத்திலுமே நம்ம உண்மையா இருக்கோம், நமக்கு எல்லாருமே உண்மையா இருப்பாங்கன்னு நம்புறாங்க பாத்தீங்களா? அதுதான். நான் இன்னைக்கு வந்து கடன் கொடுக்குறேன், 6 மாசத்துக்கு கடன் கொடுக்குறேன், எனக்கு மாசம் மாசம் வட்டி கொடுப்பாங்கன்னு நம்புறாங்க பாத்தீங்களா? அவங்க வந்து ஏமாறுவாங்க. இப்போ நான் தீபாவளிக்கு வந்து என் அன்பிற்கு அடையாளமா நான் ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறேன். அப்போ அந்த ஒரு ட்ரெஸ்ஸை வந்து நீங்க வாங்கி கொடுக்குற ட்ரெஸ்ஸை ஒரு பொருட்டாவே எடுத்துக்க மாட்டாங்க. நான் உன்கிட்ட ட்ரெஸ்ஸு கேட்டேனா அப்படிங்கிற அளவுக்கு இருப்பாங்க. அப்போ அன்பு விலை மதிக்க முடியாத அன்பு வீணாக்கப்படுது. அப்போ அதே நேரத்துல உங்களுடைய செயல்கள் எப்படி இருக்கும்? ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஒரு தனுசு ராசிக்காரங்க ஒரு ரோடு போடுறாங்க, ஒரு வீடு கட்டுறாங்க, ஒரு வேலை செய்யறாங்க அப்படின்னா அதுல அவங்களுடைய தனித்துவம் அதிகமாகவே தெரியும், கலைநயம் அதிகமா இருக்கும். யாருடைய மனசையுமே வந்து அவ்வளோ சீக்கிரம் கஷ்டப்படுத்தவே மாட்டாங்க. இப்படி யோசிச்சு கொண்டிருக்கிற தனுசு ராசி அன்பர்களின் மனசை ஒவ்வொருத்தருமே வந்து கிழிச்சு அசிங்கப்படுத்தி எல்லார் முன்னாடியும் வேதனைப்படுத்தி அவங்கள வந்து ஒரு நடுத்தெருவுல நிக்க வச்சு கேவலப்படுத்தி பார்த்தாதான் சந்தோஷம் அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஒருத்தவங்களுக்கு பெல்ட்டால அடி வாங்கியிருப்பாங்க, ஒரு சில பேர் வந்து ஏன் செருப்பால கூட அடி வாங்கியிருப்பாங்க. ஆனா இந்த தனுசு ராசிக்காரங்க மட்டும்தான் அன்பால அடி வாங்கியிருப்பாங்க பாருங்க. ஏன்னா அது அவங்க உள்ளத்துல ஏற்பட்ட காயத்தை காலத்துக்குமே அழிக்கவே முடியாதுங்க. ஏன்னா இந்த தனுசு ராசிக்காரங்க உழைப்பின் மகத்துவத்தை நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. எந்த மாதிரி உழைப்பின் மகத்துவம்னா, எந்த ஒரு செயலுமே சரி, எந்த ஒரு செயலுமே அடுத்தவங்களுக்கும் உதவியா இருப்பாங்க. இப்போ நம்ம போயிட்டு ஒரு இன்சூரன்ஸ் போடணும் அப்படின்னு சொன்னாலே போதும், தனுசு ராசிக்காரங்க காசு இல்லைனாலும் நம்மளுக்காக இன்சூரன்ஸ் போடுவாங்க. இப்போ நம்ம வந்து சேல்ஸ் பண்றோம் அப்படிங்கிறதுக்காக அவங்க கிட்ட காசு இல்லைன்னா கூட அந்த ட்ரெஸ்ஸை வாங்குவாங்க. அப்போ இவ்வளவும் வாங்கிட்டு இவங்க நமக்கு உண்மையா இருப்பாங்கன்னு நினைச்சா அவங்க தான் வந்து இவங்களுக்கு துரோகம் பண்ணுவாங்க. தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு விஷயம். உங்களுடைய 5ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய், 12ஆம் வீட்டு அதிபதியும் செவ்வாய் தான். 2ஆம் வீட்டுல செவ்வாய் பலமா இருக்காரு, 8ஆம் வீட்டுல செவ்வாய் நீச்சமாகறாரு. ஸோ செவ்வாயை எவ்வளவுக்கு எவ்வளோ நீங்க வணங்குறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ உங்களுக்கு நல்லது. முடிஞ்ச வரைக்கும் முருகன் வழிபாடு செஞ்சு பாருங்க. நிறைய பதிவுல சொல்லியிருக்கோம், மயிலாடுதுறை மயூரநாதரை வணங்கி பாருங்க, நல்லது நடக்கும்னு. இப்போ எக்ஸ்ட்ராவா ஒண்ணு சொல்ல போறோம். நீங்க முடிஞ்ச வரைக்கும் முருகனையும் சேர்த்து வழிபாடு செய்யுங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமையில முருக வழிபாடு செய்யுங்க. நீங்க எதிர்பார்க்காத பணவரவு, ஏமாந்த பணவரவு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்பலாம். ஒரு விஷயத்தை உள்வாங்குற தன்மை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு. 10 பேர் பேசுறாங்க அப்படின்னாலுமே அவங்க என்ன சொல்ல வராங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு அதை ஈஸியா புரிய வைப்பாங்க. உதவின்னு நீங்க போயிட்டு கேக்குறீங்க அப்படின்னா அந்த உதவிக்கு உண்டான மரியாதையும் அந்த உதவிக்கு உண்டான சிம்பிளிசிட்டியும் அதிகமாகவே இருக்கும். தேவையில்லாத விஷயத்த தலையிடவே மாட்டாங்க. தன்னை அப்டேட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுல தெளிவா இருப்பாங்க.
நம்ம காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கணும், காலத்துக்கு தகுந்த மாதிரி வேகமாக போகணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் கற்றுக்கணும் அப்படிங்கிற வேகம் இருக்கும். தனுசு ராசியில பெண்ணாக பிறக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய பாக்கியம். இவங்க என்ன செய்வாங்க, தன்னுடைய வேலை, தன்னுடைய ஒரு முக்கியமான வேலைங்கிறத விட்டுட்டு ஒரு விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயம் இருக்கும். தன்னுடைய கணவன் நல்லா இருக்கணும், தன்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், தன் வீட்டில் என்னென்ன வேலை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க வேலைக்கே போகாமல் வீட்டை கூட ஃபுல் டைமாக பார்த்துக்கிட்டு ஹஸ்பண்டோடைய டெவலப்மெண்ட், குழந்தைங்களோட டெவலப்மெண்ட்டு, வீட்டில் இருக்கவங்க யாருக்குமே வந்து உடல்நிலை சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரக்கூடாது, அந்த முட்டு கொடுக்கறதுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. ஆனால் இவங்க கிட்ட ஒரு டிராபேக் என்னன்னா, யார் என்ன சொன்னாலுமே அதை சீக்கிரமாக எடுத்துக்கவே மாட்டாங்க. அதை அலசி ஆராய்ஞ்சி மண்டையில் போட்டு யோசிச்சு அதுக்கு அவங்க டைம் எடுத்துக்கிறதுக்குள்ள அந்த வேலையே முடிஞ்சு போயிடும். நம்ம இதை செய்யலாமா, இதை சமைக்கலாமா, அதை சமைக்கலாமான்னு யோசிச்சு யோசிச்சு டைம் போயிடும். ஒரு விஷயத்த ஒன்றே செய் நன்றே செய் அதை இன்றே செய் அப்படிங்கிற பழமொழிக்கு ஆப்போசிட்டானவங்க. இது செஞ்சால் பிரச்சனை வருமா, இதை செய்யலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சு நிறைய நேரத்தை வேஸ்ட் பண்ணிடுவாங்க. அதே நேரத்தில் ஒரு விஷயத்தை ஆழமாக தெரிஞ்சுக்கிட்டு அதில் பணம் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாமா, பேசலாமா, இவங்க ஒருத்தவங்க கிட்ட பேசுகிறாங்கனாலே அதை ஆழமாக யோசிச்சுட்டு தான் பேசுவாங்க. இவங்களால ஆதாயமா, இவங்க கிட்ட பேசுனா நமக்கு பாதகம் ஏதாவது வருமான்னு யோசிப்பாங்க. ஒரு நல்ல தனுசு ராசி ஆராய்ஞ்சு ஒரு விஷயத்த நம்ம கிட்ட சொல்றாங்கன்னா அது நமக்கு இரட்டிப்பு சாதகம். ஏன்னா குரு பகவான அதிபதியாக கொண்டவங்க. மூல நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், உத்ராடம் நட்சத்திரம் முதல் பாதத்தை உள்ளடக்கியவங்க. ஸோ இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் ரொம்ப பலமா இருக்கும். இவங்க வந்து ஒரு அட்வைசர் போஸ்டர்ல இருக்காங்க ஆஃபீஸ்ல. அதே நேரத்தில் இவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் அந்த அலுவலகத்துக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாகவும் மேன்மை பொருந்தியதாகவும் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இவங்க எடுத்து வச்ச எல்லா விஷயங்களும் லேட்டாக பண்ணாலும் லேட்டஸ்ட்டாக வெற்றிகரமாக பண்ணக்கூடியவங்க. நிறைய உள்ளுக்குள்ள ஏக்கம் இருக்கும், பாசம் இருக்கும். இவங்க மனசை வந்து எல்லாம் ஒரு சைடாக தான் பார்ப்பாங்க. அதாவது இவங்க இப்படி தான் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, நிறைய யோசிப்பாங்க, இவங்க ரொம்ப கோவமாக பேசுவாங்க அப்படி இப்படின்னு பார்ப்பாங்களே தவிர இவங்களுக்கு பின் சைடு ஒன்று இருக்கும். அதை எடுத்து பார்த்தா அதில் ஒரு பெரிய ஹிஸ்ட்ரியே இருக்கும். நிறைய கஷ்டப்பட்டு, நிறைய பாவப்பட்டு, நிறைய ஃபீல் பண்ணி, நிறைய அடி வாங்கி இனிமே ஒரு இடத்துல நம்ம இந்த தப்பை பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நிறுத்தி நிதானமாக பண்ணுறாங்க. அது யாருக்குமே புரியாது. ஆனால் இவங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்க இவங்களை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அவ்வளோ ஒரு பசசிவாக இருப்பாங்க இவங்க மேலே. மனசில் வந்து ஒரு கஷ்டத்தை போட்டு ஃபீல் பண்ணக்கூடியவங்க. தானே புழுங்கி தானே கஷ்டப்பட்டு அடுத்தவங்க சந்தோஷமா இருக்கணும், சுற்றி இருக்கவங்க கிட்ட முடிஞ்ச வரைக்கும் நம்ம பிரச்சனையை சொல்லக்கூடாது. ஒரு வேலையில் அந்த வேலைக்கு உண்மையாகவும் விசுவாசமாகவும் இருப்பாங்க. காசுன்னு கேட்டால் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதை திருப்பி என்னைக்கு கொடுக்குறீங்க அப்படிங்கிறத உடனே கேட்கவே மாட்டாங்க. இப்போ நீங்கள் எந்த கஷ்டத்தில் இருக்கீங்களோ அந்த கஷ்டத்தை அவங்க வந்து நம்ம இடத்துல இருந்து நம்மளுடைய கஷ்டத்தை புரிஞ்சு பேசுவாங்க. அன்பை வெளிப்படுத்த தெரியாதவங்க கோவத்தை வெளிப்படுத்திடுவாங்க.
ஒரு வார்த்தையை வந்து கரெக்டாக பேசுவாங்க, கோவத்தை வெளிப்படுத்துவாங்க. ஆனால் அன்பை வந்து கரெக்டாக வெளிப்படுத்த தெரியாது. இப்போது ஒரு தோல்வி வந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், இனிமேல் இந்த விஷயத்துல ரிஸ்க் எடுக்கக்கூடாதுன்னு நினைப்போம் இல்லையா? ஆனால் அது மீண்டும் ஒரு முறை முயற்சி செய்யக்கூடியவங்க தனுசு ராசிக்காரங்க. முடிஞ்ச வரைக்கும் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எத்தனை முறை தோத்தாலுமே அதில் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு பாடுபடக்கூடியவங்க. இப்படி ஒரு ராசியை நம்ம மனைவியாகவோ தாய் தந்தையாகவோ கணவனாகவோ பெறும் பொழுது நமக்கு கிடைத்த பாக்கியம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம போட்டிருக்க பதிவு முக்கியமான 3 விஷயங்கள், அதை இன்னும் பார்க்கல அப்படின்னா மறக்காம பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.